நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஏப்ரல் 6, 2025 மேசராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். மேசராசிக்கு இது ஒரு அருமையான ஒரு நாள், சரிங்களா? சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல ஆட்சியாகி சுகஸ்தானத்தில் உட்கார்ந்து இருக்கிறது மிகப்பெரிய ஒரு அமைப்பு, சரிங்களா? தாயாரினுடைய அன்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான நாள். தாயார் ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு நிச்சயமாக இன்றைக்கி இருக்க போகிறது. குறிப்பாக மறைந்த தாயார்கள்லாம் இருந்திருக்காங்க அப்படின்னா அவங்கள நினச்சி இன்றைக்கி வழிபடுங்க. இன்றைக்கி ரொம்ப பரிபூர்ண ஒரு ஆசி வந்து உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. ஸோ அருமையாக எல்லா விதமான முயற்சிகளுமே பலிக்கக்கூடிய ஒரு அருமையான நாள், சரிங்களா? இன்னும் சில பேருக்கு என்ன பண்ணலான்னா சொத்துக்கள் வாங்குறதுல ரொம்ப அதிகமான நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது. அதாவது இதுவே சொத்து விஷயங்களில் உங்களுக்கு இதுவரை இருந்த பிரச்சனைகள் கூட இன்றைக்கி சரியாகும். இன்னும் சில பேர் என்ன பண்ணலான்னா சொந்தமாக வீடு கட்டுறது, இல்லை நல்ல வீட்டை வந்து விலை கொடுத்து வாங்குறது, இல்லை கட்டிய வீட்டை வந்து புனரமைக்கிறதுன்னு சொல்லிட்டு எந்த ஒரு ஆல்டரேஷன் பண்ணக்கூடிய ஒரு நல்ல நாள் தான் இன்றைக்கி. ஸோ மேசராசிக்கு சொத்துக்கள் சுகங்கள் சேரக்கூடிய ஒரு அருமையான ஒரு நாள். இன்னும் சில பேர் வந்து வண்டி வாகனங்கள் வாங்கலாம். புது பைக்கு, புது கார் வாங்குறது, இல்லைன்னா பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதுசாக வண்டி வாகனங்கள் எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி சொத்து சுக சேர்க்கைகள் நடக்கக்கூடிய ஒரு அருமையான நாள். ஸோ மேசராசிக்கு இன்றைக்கி துணிஞ்சு எந்த ஒரு முடிவையும் நீங்கள் எடுக்க முடியும். வேலை விஷயத்துலையுமே உங்களுக்கு நல்ல ஒரு அருமையான நாள் தான் இன்றைக்கி. ஸோ வேலை விஷயத்துலையும் செய்ய முடியாத வேலையை கூட நீங்கள் சூப்பராக செஞ்சு முடிப்பீங்க. நீங்கள் திறமசாலின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. உங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டுமே கௌரவமும் கிடைக்கப் போகிறது. வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய மனோ தைரியமும் பலமும் இன்றைக்கி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது, சரிங்களா? உங்கள் பக்கத்திலேயே கடவுள் இருக்கிறார். கடவுள் வந்து நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் உறுதுணையாக இருப்பார். மேசராசிக்காரங்க எப்பயும் நேர்மையும் உண்மையுமா இருந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு தவறுக்கும் நீங்கள் அடிபணிய மாட்டீங்க. எவ்வளோ பெரிய ஆளாக வந்தாலும் நீங்கள் அவளை வந்து எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு பலம் உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? தவறுகளை தட்டி கேட்குறதும் தீய இது விஷயங்களுக்கு வந்து துணை போகாமல் இருந்தாலே மேசராசிக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்தை அடையக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமையும். நன்றி.